நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீதும் கடந்த 2011 நடிகை விஜயலட்சுமி ஒரு புகார் கொடுத்தார். என்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை காட்டி மோசம் செய்துவிட்டு இப்போது திருமணம் செய்து கொள்ள மறுக்கிறார் என்றும் அந்த புகாரில் குறிப்பிட்டிருந்தார் விஜயலட்சுமி. ஆனால் சில மாதங்களிலேயே அந்த புகாரை வாபஸ் வாங்கிக் கொண்டார். இதன் பின் சீமானை பற்றி பெங்களூருவில் இருந்து கொண்டே அவ்வப்போது வீடியோக்கள் வெளியிட்டும் சற்றே பரபரப்பு கிளப்பிக் கொண்டிருந்தார் விஜயலட்சுமி. இப்படியாக 10 வருடங்கள் ஓடிவிட்ட நிலையில் மீண்டும் 2023ஆம் ஆண்டு சென்னை மாநகர கமிஷனர் அலுவலகத்தில் சீமான் மீது மீண்டும் புகார் கொடுத்தார். சீமானால் நான் 7 முறை கருக்கலைப்புக்கு உள்ளாக்கியிருக்கிறேன். இப்போது சீமான் தரப்பினர் என்னை மிரட்டுகிறார்கள் என்று புகார் கொடுத்திருந்தார். Seeman case pressure to Vijayalakshmi. இந்த புகாரின் பேரில் விஜயலட்சுமிக்கு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. அதன் பின் திருவள்ளூர் மாவட்ட மாஜிஸ்திரேட் பவித்ரா முன்னிலையில் ஆஜரான விஜயலட்சுமி 164 ஸ்டேட்மெண்ட், அதாவது வாக்குமூலமும் நீதிபதியிடம் கொடுத்தார். சீமானுக்கும் தனக்குமான உறவுக்கு ஆதாரங்களாக போட்டோக்கள், வீடியோக்கள், போன் உரையாடல்கள் ஆகியவற்றை கொடுத்தார் விஜயலட்சுமி. திடீரென அதன் பின் மீண்டும் புகாரை வாபஸ் வாங்கிய விஜயலட்சுமி, எனக்கு ஆதரவாக யாருமே இல்லை, இனிமேல் சென்னை பக்கம் வரமாட்டேன் என்று சொல்லி வீடியோ வெளியிட்டார். இந்த நிலையில்தான் தன்மேல் விஜயலட்சுமி கொடுத்த புகாரை வாபஸ் வாங்கிவிட்டதால் அதன் அடிப்படையில் பதிவு செய்யப்பட்ட பாலியல் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றம் சென்றார் சீமான். வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் விஜயலட்சுமி வாபஸ் வாங்கினாலும் வழக்கை ரத்து செய்ய முடியாது, 3 மாதத்தில் விசாரணை முடித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டது. மேலும் இந்த விவகாரம் தொடர்பாக விஜயலட்சுமியுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் இருவரும் எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தியதாக தெரியவில்லை. அதே நேரம் நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது விஜயலட்சுமி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அவர் தெரிவித்திருப்பதாவது, என்னாச்சு சீமான் அவர்களே, ஒரு காலத்தில் உங்களை சங்கி என்றால் எவடா சங்கி என மேடையிலிருந்து செருப்பை காட்டினீர்கள். ஆனால் இப்போது அதே மேடையில் அண்ணாமலையை நீங்கள் புகழ, அண்ணாமலை உங்களை புகழ, எங்க மம்மி பாட எங்கள் டாடி ஆட என பயங்கர பெர்ஃபார்மன்ஸா இருக்கே. இந்த கேஸ்ல இருந்து எப்படி தப்பிப்பது என்று தெரியவில்லையா சீமான்? 2011 ஜெயலலிதாவின் காலில் விழுந்த இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என டிராமா போட்டு தப்பித்து விட்டீர்கள். இப்போது என்ன செய்வது என்று தெரியலையோ? அதுக்குதான் இந்த புது நாடகமா? வேண்டாம் சீமான், அதெல்லாம் பண்ணாதீங்க. உங்கள் சொந்த பிரச்சனைக்கு இது போன்ற கேவலமான வேலையை செய்யாதீர்கள். மக்கள் செருப்பால் அடிப்பார்கள். என்னை பார்த்து ஏன் சீமான் பயப்படுறீங்க? நீங்கள் தான் வீரராச்சே. அவங்கள நேருக்கு நேர் உட்கார சொல்லுங்க.
நான் பிரச்சனையை சரி பண்றேன்னு சொன்னீங்களே, தைரியமா பெங்களூரு கிளம்பி வாங்க சீமான். என்னிடம் இருந்து எத்தனை நாட்கள் ஓடிட்டே இருப்பீங்க? உங்களை யார் காப்பாத்த போறாங்க? பெங்களூருக்கு உங்க மனைவி, உங்க கட்சியினர், உங்க வழக்கறிஞர்கள் எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க. நேருக்கு நேர் உட்கார்ந்து இந்த 14 வருட பிரச்சனையை தீர்ப்போம். நான் என்ன உங்களுக்கு பிரச்சனை பண்றேன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க என்னெல்லாம் பிரச்சனை பண்றீங்கன்னு நான் உங்க மனைவியின் கயல்விழி கிட்ட சொல்றேன். அதை விட்டுட்டு பாஜக காலில் போய் விழுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? உங்களுக்கு பெங்களூர் வர தைரியம் இல்லைன்னா சென்னையில் அங்கேயே ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யுங்க, நான் அங்கே வரேன். வசனம் பேசுறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. நேருக்கு நேர் என் முன்னால் வந்து பிரச்சனையை சரி செய்தால்தான் நீங்கள் ஆம்பளை, நீங்கள் ஒரு தலைவன் என்பதை மக்கள் ஒத்துப்பாங்க. இவ்வாறு நடிகை விஜயலட்சுமி தனது வீடியோவில் பேசியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.